Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான சிக்கன் பன் தான். வீட்டிலேயே சூப்பர் சாஃப்டாக டேஸ்டியாக ஃப்ளஃபியாக எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க இந்த சூப்பரான சிக்கன் பன் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிக்கன் பன் செய்கிறதுக்கு ஃபஸ்ட் வந்து ஒரு ஒன் டுவெண்ட்டி எம்எல் வந்து மிதமான சூடான பால் எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஈஸ்ட் நல்லா ஆக்டிவேட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஆக்டிவேட் ஆகி வரணும். அப்போ தான் நம்மளோட பன் வந்துட்டு சாஃப்டாக வரும். சப்போஸ் ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகலைன்னா நமக்கு பன் வந்துட்டு ரொம்ப சாஃப்டாலாம் வராது. ஸோ நீங்கள் ஈஸ்ட் வந்து இந்த அளவுக்கு ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறமா மாவு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் மைதா எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஒரு எக் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. Three tablespoons sugar add பண்ணிக்கோங்க. எல்லாம் சேர்த்துட்டு ஒரு ஃபார்ட்டி கிராம்ஸ் வந்து அன்சால்டட் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் வந்துட்டு ரூம் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். ஒரு ஃபார்ட்டி கிராம்ஸ் வந்துட்டு பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட நமக்கு ஆக்டிவேட் ஆன ஈஸ்ட் மில்கையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஆக்சுவலி கை வச்சு மிக்ஸ் பண்ணால் தான் நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகும். ஸோ கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா மாவும் பைண்ட் ஆகி வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவு வந்து ஸ்டிக்கியாக தான் இருக்கும், கையில் எப்படி நல்லா ஒட்டும், ஒட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுதான் கரெக்டானது. ஸோ கையில் நல்லா ஒட்டுற மாதிரி தான் இந்த மாவு இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா நீட் பண்ணணும். அது கொஞ்சமாக மாவு டஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நல்லா நீட் பண்ணிக்கோங்க. இப்படி இழுத்து இழுத்து நல்லா நீட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இது வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா நீட் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட பன்ஸ் வந்து நல்லா சாஃப்டாக வரும். So ten to fifteen minutes வந்துட்டு நல்லா இழுத்து இழுத்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ப பவுலில் வச்சுக்கோங்க. இப்படி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அதை நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மேலே வேணும்னா லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ வந்து மாவு சீக்கிரமாக காயாது. ஸோ லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு வெட் கிளாத் வச்சு மூடி வச்சுடுங்க. ஒரு one one to one and half hours வந்து ப்ரூஃப் பண்ண வச்சுக்கோங்க. டெம்ப்ரேச்சர் பேஸ் பண்ணி ப்ரூஃபிங் டைம் வந்து வேரி ஆகலாம். ஸோ ஒரு one to one and half hours வந்து ப்ரூஃப் பண்ண வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்கு அப்புறமா வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். எனக்கு வந்து நல்லா ப்ரூஃப் ஆகி டபுள் the size வந்துட்டு வந்துச்சு. ஸோ மிடில் இருக்கிற ஏரெல்லாம் ஜஸ்ட் ஒரு பஞ்ச் பண்ணி ரிலீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாவை தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து ஈக்குவல் போர்ஷன்ஸாக கட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வே பண்ணி கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஈக்குவல் போர்ஷன்ஸாக எடுத்துக்கோங்க. இல்லை ஜஸ்ட் எடுத்துகிட்டு வே பண்ணிக்கோங்க.
தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவன் வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேனில் வந்துட்டு ஜஸ்ட் வந்து மைதா டஸ்ட் பண்ணிக்கோங்க. பட்டர் போட்டுட்டு பார்ச்மெண்ட் பேப்பர் இருந்துச்சுன்னா பார்ச்மெண்ட் பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. பெட்டர் ஆப்ஷன் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் தான். இப்போ டா நம்மளோட பன்னோட மாவை வந்து இப்படி நல்லா திரட்டிக்கோங்க. திரட்டிட்டு நம்ம ஃபில்லிங்ஸ் வந்து இன்றைக்கி சிக்கன் ஃபில்லிங் தான் வைக்கிறேன். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ரெசிபி லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து வேணும்னா சீஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஸ்லைஸ் சீஸ் தான் யூஸ் பண்ணுறேன். சப்போஸ் உங்ககிட்ட க்யூப் சீஸ் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். This is optional. இப்போ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணி எல்லா இடத்துலையும் கவர் பண்ணிக்கோங்க. உள்ளாடி உள்ள ஃபில்லிங் எதுவும் வெளியே வராமல் கவர் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஹாட் டாக் பன் மாதிரி இன்றைக்கி ரோல் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு அப்படி இல்லை வேண்டான்னா நீங்கள் ரவுண்டாக கூட ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்லிங்ஸ் எதுவும் வெளியே வராத அளவுக்கு எல்லா இடத்துலையும் சீல் பண்ணிக்கோங்க. இப்படி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி ரெடி பண்ணி ட்ரேயில் வச்சுருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஷேப் வேண்டான்னா நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கூட எடுத்துக்கலாம். இப்படி எல்லா பன்ஸையும் வந்துட்டு ரெடி பண்ணி ட்ரேயில் வச்சுட்டு அகெயின் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ப்ரூஃப் பண்ண வச்சுக்கோங்க. இது இன்னும் கொஞ்சம் சைஸ் பெருசாகும். ஸோ அகெயின் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து ப்ரூஃப் பண்ண வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அகெயின் சைஸ் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அது கூடவே நான் ஒரு பன்னில் வந்துட்டு ட்ரைட் ஃப்ரூட்ஸ் போட்டு மிக்ஸ் பண்ணி ரவுண்டாக வச்சுருக்கேன். இப்படி டபுள் the size ஆனதும் நம்ம பேக் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஒன் எயிட்டி டிகிரியில் twenty to twenty five minutes இதை பேக் பண்ணி எடுத்தால் போதும். அவன் பேஸ் பண்ணி டெம்பரேச்சர் வேரி ஆகலாம். Maybe five or ten minutes கூடுதல் இல்லைன்னா லெஸ் ஆகலாம். இப்போ வந்து இதில் நம்ம வந்து எக் வந்து எக் வாஷ் பண்ணிக்கலாம். எக்கை நல்லா பீட் பண்ணிவிட்டு ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ஈவனாக எல்லா சைடும் ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. நம்ம எக் வந்து மேலே ப்ரஷ் பண்ணால் தான் அந்த ப்ரௌன் கலர் வந்து வரும். ஸோ எல்லாத்துலேயும் வந்துட்டு ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
எல்லா சைட்லேயும் ஈவனாக ப்ரஷ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பன் வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கன் ஸ்டஃப் பண்ண பன்ஸ் வந்துட்டு after twenty to twenty five minutes வந்து இந்த மாதிரி ரெடி ஆயிரும். நீங்கள் ஈவனாக வந்து எக் வந்து ப்ரஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈவன் கலர்ஸ் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு பன்னில் வந்துட்டு ஒழுங்காக ப்ரஷ் பண்ணாததுனால அது லைட் கலரில் இருக்குது. இப்போ அதை வெளியே எடுத்துகிட்டு அது மேலே வந்து லைட்டாக பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ அந்த க்ளாஸியாக இருக்கும். ஸோ எடுத்துகிட்டு எல்லா பன்ஸ் மேலேயும் வந்துட்டு பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. எக் வாஷ் மட்டும் ஈவனாக அப்ளை பண்ணிங்கன்னா எல்லாம் கரெக்டாக ஒரே ப்ரௌன் கலரில் ஈவனாக கிடைக்கும். பட் நான் ஒன்று ஒரு இதில் வந்துட்டு கொஞ்சமாக அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ அது மட்டும் லைட் கலரில் இருக்குது. பட்டரையும் எல்லா பன்லேயும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அன்சால்டட் பட்டர் தான் இதுக்குமே யூஸ் பண்ணணும், சால்டட் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ ஈவனாக எல்லா பன்ஸ் மேலேயும் வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பர் சாஃப்டான சிக்கன் பன் வந்துட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ கடையில் வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்களே உங்கள் வீட்டில் சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ வாங்க இதை கட் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்களா, நம்மளோட சிக்கன் ஸ்டஃபிங்கோட சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் நம்ம சேனலில் இருக்குது, அதையும் செக் பண்ணிக்கோங்க. என் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.